வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு ஆவக்காய் சாதம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆவக்காய் சாதத்துக்கு நான் ஒரு சின்ன சைஸ் அளவுள்ள வெங்காயத்தை எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். நான் ஒரு பச்சை மிளகால பாதி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பல் பூண்டை நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மாங்காய் ஊறுகாய், அதனால தொக்கு இல்லை, மாங்காய் ஊறுகாய் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள், கட் மேங்கோ பிக்கல், அது எடுத்திருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க. அரை கப் சாதம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நாம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், ஆவக்காய் சாதத்துக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் நாம் நறுக்கி வச்ச பொருளெல்லாம் இதில் சேர்த்துடலாம். அந்த ஊறுகாவை தவிர மற்ற பொருளெல்லாம் நாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, நான் இதில் நறுக்கி வச்ச பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை, மிளகாய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வாங்க இப்போ என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்க, சாதத்தை நான் தட்டில் கொட்டி ஆற வச்சிருக்கேன். சாதம் ஆறட்டும். ஆறின பிறகு உங்களுக்கு என்ன செய்யணுன்றதை சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நாம் ஆற வச்சிருக்கிற அந்த சாதத்தை நாம் இதில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. சாதத்தை சேர்த்தாச்சு. ரொம்பவே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு கலரி கொடுத்துக்கோங்க. ஒரே ஒரு முறை கலரி கொடுத்துக்கோங்க. கலரி கொடுத்த பிறகு நாம் வச்சிருக்க அந்த ஊறுகாவை ரொம்ப சிம்மில் வைங்க. இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. கலரி கொடுத்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பிக்கலை நாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த புளியோதரவை லெமன் ரைஸ்லாம் நம்ம வந்து கலருவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி. இப்போ நாம் இந்த பிக்கலை நான் இதில் ஆட் பண்ணிடுறேன்.
பாருங்க, பிக்கல் சேர்த்தாச்சு. கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பிக்கலை சேர்த்து விட்டுட்டு நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கூடுதலாக காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்துக்கு எனக்கு இந்த அளவுக்கு காரம் போதும், அதனால் நான் இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸாகவும் கொண்டு போகலாம். இது நல்ல அருமையான டிஷ்ஷுங்க. இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப சுலபமான முறை தான். இதில் ஒரு ஆவக்காய் துண்டை வச்சு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. ஆவக்காய் அன்னம் ரெடி, ஆவக்காய் சாதம் ரெடி. இதில் இருக்க இந்த மாங்காவை நீங்கள் கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்க. ஆவக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிடுங்க. இது கூட அப்பளம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். காரம் விரும்பி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப ஈஸியான முறை தான். செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.